Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 800 Sq.ft வந்து வீடு கட்டுறதுக்கு இந்த 2025 வந்து 2 BHK plan பண்ணியிருந்தா எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ மெட்டீரியல் வாங்கணும், எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஒரு 2 BHK, ஒரு அட்டாச்சு பாத்ரூம், ஒரு காமன் டாய்லெட் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருந்தா எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சிமெண்ட்டு. ஸோ சிமெண்ட் வந்து ஒரு 430 மூட்டை வந்து வாங்கணும். இது வந்து ஒரு மூட்டை வந்து 300 ரூபா அப்படின்னு வாங்கினீங்க அப்படின்னா அதுக்கு 1,29,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்து ஸ்டீலு. ஸ்டீல் வந்து ஒரு 3.5 டன்னு வாங்க வேண்டியது வரும். ஒரு டன்னு வந்து 75,000 ரூபாய்க்கு விற்கிது. இதை விட கம்மியாகவும் இருக்குது. ஸோ நான் ஒரு ஆவரேஜாக வந்து 75,000 ரூபான்னு போட்டிருக்கேன். 75,000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா ஒரு 2,62,500 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது பிரிக்ஸு. பிரிக்ஸு வந்து ஒரு 13,500 பிரிக்கு வந்து வாங்க வேண்டியது வரும். ஒரு பிரிக்கு வந்து 10 ரூபா 50 பைசாவுக்கு வந்து விற்கிறாங்க. இதே வந்து நீங்கள் சேம்பர் பிரிக்கு வாங்கியிருக்கீங்கன்னா இந்த ரேட்டு. இதே வந்து ஒயர் கட் பிரிக்ஸ் வாங்கினீங்கன்னா இதோட ரேட் அதிகமாகும். நம்ம சேம்பர் பிரிக்கே போட்டுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு 1,41,750 ரூபா செலவாகும். இதே நீங்கள் சாலிட் பிளாக்ல கட்டிங்கன்னா இதோட ரேட் வந்து கம்மியாகும். அடுத்தது எம்சாண்டு. எம்சாண்டு வந்து ஒரு 15 யூனிட் வாங்கணும். இதை வந்து ஒரு யூனிட் வந்து 5,000 ரூபாய்க்கு விற்கிது. இது வந்து லாஸ்ட்டு ஒரு 2-3 மந்த்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வந்து ஒரு 75,000 ரூபா செலவாகும். அடுத்து பீ சாண்டு. பீ சாண்டு ஒரு 7 யூனிட் வாங்க வேண்டியது வரும். பூச்சி வேலைக்கு யூஸ் பண்ணுறது. இது வந்து ஒரு யூனிட் 6,000 ரூபாய்க்கு விற்கிது. ஸோ இது வந்து ஒரு 42,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து முக்கால் இன்ச் ஜல்லி. முக்கால் இன்ச்சு ஜல்லி வந்து நம்ம காங்கிரீட்டுக்கு யூஸ் பண்ணுவோம். ஒரு 16 யூனிட் வாங்க வேண்டியது வரும். ஸோ இது வந்து ஒரு 4,000 ரூபா ஒரு யூனிட்னு போட்டிங்கன்னா 64,000 ரூபா வந்து இதுக்கு செலவாகும். அடுத்தது வந்து 1.5 இன்ச்சு ஜல்லி. 1.5 இன்ச்சு ஜல்லி மெயினாக வந்து ஃப்ளோரிங்க்கு யூஸ் பண்ணுவோம். ஸோ இது வந்து ஒரு 4 யூனிட் வாங்கினா போதுமானது. ஸோ இது வந்து 4,000 ரூபாய்க்கு வந்து விற்கிது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 16,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது கிரேவல். நம்ம ஃபவுண்டேஷன் எவ்வளோ ஹைட்டு போடுறோங்க அதை பொறுத்து கிரேவல் வந்து மாறுபடும். ஓரளவுக்கு வந்து ஹைட் வந்து நாமினலாக போடுறோம் அப்படின்னா ஒரு 20 யூனிட் கிரேவல் வாங்க வேண்டியது வரும். ஒரு 3,000 ரூபா வந்து ஒரு யூனிட்டுக்கு வந்து செலவாகும். இதுக்கு வந்து ஒரு 60,000 ரூபா வந்து நமக்கு கிரேவல் மட்டும் செலவாகும். ஒரு சில பேர்த்துக்கு கிரேவல் பக்கத்துலேயே இருக்கும், அவங்க ஓன்லேயே வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து இந்த செலவு வந்து கம்மியாகும். அடுத்து டைல்ஸு. ஸோ டைல்ஸில் வந்து ஃப்ளோர் டைல்ஸு ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு 850 ஸ்கொயர் ஃபீட் வாங்க வேண்டியது வரும். ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 55 ரூபாய்னு ஆவரேஜாக நம்ம வாங்கலாம். 50 ரூபாய்க்கு இருக்குது, 45 ரூபாய்க்கு இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு ஆவரேஜாக 55 ரூபாய்ன்னு போட்டிங்கன்னா ஒரு 46,750 ரூபா இதுக்கு செலவாகும். அடுத்தது வால் டைல்ஸு. இதில் பாதியாவது வால் டைல்ஸ் வாங்கணும். ஸோ அப்போது 450 ஸ்கொயர் ஃபீட் வந்து வாங்குகிறோம். ஸோ இதில் வந்து மெயினாக வந்து பாத்ரூமுக்குலாம் வந்து வால் டைல்ஸ் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி கிச்சனுக்கு யூஸ் பண்ணுவோம். இது வால் டைல்ஸ் ஒரு 50 ரூபாய்ன்னு வாங்குகிறோம் அப்படின்னா 22,500 ரூபா வந்து நமக்கு செலவாகும். அடுத்தது கிரைனைட்டு. ஸோ கிரைனைட்டு வந்து நம்ம கவுண்டர் டாப்க்கு யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து அந்த டோர்லாம் இருக்குது அப்படின்னா அந்த டோர் டிவைடிங்க்கெலாம் வந்து டைல்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 ஸ்கொயர் ஃபீட் வந்து வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் 150 ரூபாய்க்கு கிரைனைட் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு 22,500 ரூபா வந்து செலவாகும். கிரைனைட் வந்து 100 ரூபாய்க்கும் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு 150 ரூபா கிரைனைட் வாங்குறோம்னா இந்த ரேட் வரும்.
So next main door. So main door வந்து வித் ஃப்ரேமோட ரெடிமேட் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு 28,000 ரூபாய்க்கு வந்து வாங்கலாம். ஸோ 25,000 ரூபா 20,000 ரூபா வந்து போட்டிங்கன்னாவே வந்து வாங்கிக்கலாம். ஸோ ஓரளவுக்கு நல்ல குவாலிட்டியாக வந்து டீ குட்டில் வாங்குறோம் அப்படின்னா ஒரு 28,000 ரூபா செலவாகும். அடுத்தது மெயின் விண்டோ. மெயின் விண்டோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15,000 ரூபாய்க்கு வந்து வாங்கலாம். ஸோ மெயின் விண்டோ வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், 3 விண்டோ இருக்கிறதுனால பெருசாக இருக்கும், அதனால இருக்கும். அடுத்தது bedroom door. So bedroom door 2 door எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு 20,000 ரூபாய்க்கு வந்து வாங்கலாம். ஒரு டோர் 10,000 ரூபாய்க்கு வரும் வித் ஃப்ரேமோட. அடுத்தது விண்டோ. ஸோ விண்டோ வந்து ஒரு 8 விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ பெட்ரூம் வந்து 2 பெட்ரூம் அப்படிங்கிறனால அதுக்கு ஒரு 4, அடுத்தது வந்து கிச்சனுக்கு ஒரு 2, அந்த மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஹாலுக்கு 1 அப்படிங்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வந்து ஒரு 8 விண்டோ வாங்க வேண்டியது வரும். ஸோ இதில் வந்து ஒரு 40,000 ரூபா வந்து நமக்கு செலவாகும். அடுத்து toilet door. So toilet door வந்து 2 டாய்லெட் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ 2 டாய்லெட் டோரு சேர்த்திங்கன்னா ஒரு 8,000 ரூபா வந்து நமக்கு செலவாகும். ஒரு டாய்லெட் டோர் ஒரு 4,000 ரூபாய்க்கு முடிச்சிடலாம் இதில் வந்து பிவிசியில் போட்டிங்க அப்படின்னா. அடுத்தது வென்டிலேட்டரு. ஸோ வென்டிலேட்டர் வந்து 2 டாய்லெட்டுக்கு 2 வென்டிலேட்டர் யூஸ் பண்ணுவோம். ஒரு 2,000 ரூபா அப்படின்னு ரெடிமேடில் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு 4,000 ரூபா வந்து நமக்கு செலவாகும். அடுத்தது paint material. So painting material மட்டுமே வந்து ஒரு 70,000 ரூபாய்க்கு வந்து வாங்க வேண்டியது வரும். இது வந்து லேபர் இல்லாமல். அடுத்தது வந்து ப்ளம்பிங் மெட்டீரியல்ஸ் ஒரு 70,000 ரூபாய்க்கு வாங்க வேண்டியது வரும். அடுத்தது எலக்ட்ரிக்கல் வந்து ஒரு 1,00,000 ரூபாய்க்கு வந்து எலக்ட்ரிக்கல் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் வந்து வாங்க முடியும். சுவிட்சு, ஒயரு இதெல்லாமே வந்து வாங்க வேண்டியது வரும். அடுத்தது வந்து அதர் எக்ஸ்பென்ஸ் வந்து ஒரு 30,000 ரூபா வந்து மற்ற சின்ன சின்ன மெட்டீரியல்ஸ் எல்லாம் வாங்குறோம் அப்படின்னா அது வந்து ஒரு 30,000 ரூபா செலவாகும். ஸோ இப்போ இதெல்லாமே வந்து டோட்டல் பண்ணிங்க அப்படின்னா வெறும் வந்து இந்த மெட்டீரியல்ஸ்க்கு மட்டுமே வந்து ஒரு 12,67,000 ரூபா வந்து நமக்கு செலவாகுது. ஸோ இந்த 12 லட்ச ரூபா இருந்ததுனா தான் நம்ம அந்த அளவுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் வந்து வாங்க முடியும். அடுத்து வந்து labour cost. So construction labours எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து இப்போ ஒரு 800 Sq.ft இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 430 ரூபாய்க்கு வந்து பண்ணுவாங்க. ஸோ இது 430 ரூபாய்க்கு பண்ணாங்க அப்படின்னா ஒரு 3,44,000 ரூபா வந்து இதுக்கு செலவாகும். ஒரு சில ஏரியாவில் இந்த 430 ரூபாய்க்கு வந்து பண்ண மாட்டாங்க, இதை விட அதிகமாக பண்ணுவாங்க. ஒரு சில ஏரியாவில் 400 ரூபாய்க்கும் வந்து பண்ணுறாங்க. நம்ம வந்து அதை பிளேஸ் டிஃபரன்ஸ்லாம் வந்து மாறும். அதனால் 430 ரூபாய் எடுத்திருக்கோம். அடுத்து டைல் லேபரு. டைல்ஸு மொத்தமாக ஃப்ளோர் டைல்ஸு, வால் டைல்ஸ்லாம் சேர்த்து ஒரு 1300 Sq.ft வருது. ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 20 ரூபாய்க்கு பண்ணுறாங்க அப்படின்னா இது 26,000 ரூபா வந்து நமக்கு செலவாகும். அடுத்தது கிரைனைட்டு. ஸோ கிரைனைட் எடுத்துட்டிங்க அப்படின்னா 150 Sq.ft வாங்கியிருக்கோம். ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 80 ரூபா ஒட்டுறதுக்கு வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு 12,000 ரூபா வந்து நமக்கு செலவாகும். அடுத்தது எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்கு. இது வந்து ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒரு 80 ரூபாய்னு வாங்கினாங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு 64,000 ரூபா வந்து கூலி மட்டுமே வரும். ஸோ நம்ம மெட்டீரியல்ஸ்லாம் வந்து வாங்கி கொடுத்துட்டோம். எலக்ட்ரிக்கல் மெட்டீரியல்ஸ்லாம் வந்து 1,00,000 ரூபாய்க்கும் ப்ளம்பிங் மெட்டீரியல் 70,000 ரூபாய்க்கும் வாங்கியிருக்கோம். ஸோ அது இல்லாமல் கூலி மட்டுமே ஒரு 64,000 ரூபா வந்து கொடுக்க வேண்டி வரும். அடுத்தது பெயிண்டிங்கு. பெயிண்டிங்க்கு வந்து நம்ம மெட்டீரியல் ஒரு 70,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். கூலி மட்டும் ஒரு 50,000 ரூபா வந்து செலவாகும்.
அடுத்து கார்பெண்ட்ரு. அந்த கார்பெண்டர் வந்து நம்ம ஜன்னல் இதெல்லாமே வாங்கியிருக்கோம். அது எல்லாத்தையும் வந்து மாட்டி ஃபிட் பண்ணி எல்லாம் பண்ணி கொடுக்குறதுக்கு ஒரு 40,000 ரூபா வந்து சார்ஜ் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா வந்து நம்ம டோரில் வந்து ஃபிட்டிங்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் மாட்டி எல்லாம் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து அவ்வளோ செலவாகும். அடுத்தது வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து நம்ம இந்த சின்ன சின்ன மெட்டீரியல்ஸ்லாம் லிஃப்ட் பண்ணுறது அதெல்லாம் கொண்டு வரக்கெல்லாம் தனி ஆளை விடுவோம். ஸோ இதில் வந்து ஸ்கொயர் ஃபீட்டில் கவர் ஆகாத வேலைக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆளுகள் விடுவோம். அதுக்கெல்லாம் வந்து ஒரு 25,000 ரூபா வந்து செலவாகும். ஸோ இப்போ இந்த லேபருக்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா 5,61,000 ரூபா வந்து செலவாகுது. ஸோ இது வந்து மெட்டீரியலுக்கு, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லேபருக்கு வந்து ஒரு 5,61,000 ரூபா செலவாகுது. இப்போ இந்த கான்ட்ராக்டுக்கு வர்றது பார்த்திங்கன்னா மெட்டீரியலுக்கு மட்டுமே வந்து ஒரு 12,67,000 ரூபா வந்து செலவாயிருக்குது. அதே மாதிரி லேபருக்கு வந்து ஒரு 5,61,000 ரூபா வந்து நமக்கு செலவாயிருக்கு. இதோட டோட்டல் காஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 18,28,000 ரூபா வந்து செலவாகுது. ஸோ இப்போ இந்த 18,28,000 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கால்குலேட் பண்ணால் டிவைட் பை 800ன்னு போட்டிங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 2,280 ரூபா வந்து வருது. ஸோ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு இப்போ 2,280 ரூபா வந்து வரைக்கும் வந்து பண்ணலாம். இதோட இது வந்து கம்மியாகவும் பண்ணலாம். ஸோ 2,000 ரூபாய்க்கும் வந்து நம்மளால் பண்ண முடியும். ஆனால் அந்த மெட்டீரியலோட குவாலிட்டி அதெல்லாமே வந்து கொஞ்சம் கம்மியாகும். இப்போ டைல்ஸ் எல்லாம் வந்து நம்ம 55 ரூபா டைல்ஸ் வாங்கியிருக்கோம். அதெல்லாம் வந்து 45 ரூபா டைல்ஸ் வாங்கினீங்கன்னா இதோட ரேட் வந்து குறையும். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணுற ஸ்டீல் வந்து 75,000 ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்கோம் ஒரு டன்னு. அதை வந்து ஒரு 70,000 ரூபாய்க்கு இருக்குது, 68,000 ரூபாய்க்கு இருக்குது, அதை வாங்கலாம். அந்த மாதிரி வந்து நம்ம எதெல்லாம் வந்து மினிமைஸ் பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து நம்ம மினிமைஸ் பண்ணோம் அப்படின்னா 2,000 ரூபாய்க்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து செய்ய முடியும். ஆனால் ஒரு நல்ல லக்ஸரியாக லுக்காக வந்து பண்ணணும் அப்படின்னா, பெயிண்டிங் எல்லாம் வந்து நல்லா பண்ணணும் அப்படின்னா வந்து நம்ம 2,200 ரூபாய்க்கு மேலே வந்து செலவாகும். இதே வந்து நம்ம பெயிண்டிங்லாம் வந்து கம்மியாக ஒரு கோட்டையை மட்டும் ஒரு கோட்டை அடிச்சுட்டு விட்டுறது இந்த மாதிரிலாம் பண்ணிங்க அப்படின்னா ரேட் வந்து கம்மியாகும். அடுத்தது இது வந்து வெறும் கான்ட்ராக்ட் மட்டும்தான், வீடு மட்டும்தான். அது இல்லாமல் அந்த கான்ட்ராக்டில் இன்க்ளூட் ஆகாத காஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா சம்புக்கு வந்து அதாவது வாட்டர் நிலத்தொட்டி அது வந்து ஒரு 1,00,000 ரூபா வந்து செலவாயிரும். அடுத்து செப்டிக் டேங்க் வந்து ஒரு 1,00,000 ரூபா வந்து செலவாயிரும். அடுத்தது காம்பவுண்ட் வால், வெளியில் வந்து காம்பவுண்ட் வால்லாம் போட்டிங்க அப்படின்னா அதுக்கு ஒரு 70,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது கேட்டு, ஸோ கேட்டுக்கு வந்து ஒரு 10,000 ரூபா வந்து செலவாகும். இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் போர்ட்டிகோலாம் வந்து அதாவது பார்க்கிங் வெளியில் இருக்கிறப்பெல்லாம் வந்து இந்த டைல்ஸ் போட்டிங்கன்னா அதோட எக்ஸ்ட்ரா காஸ்ட் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம இன்க்ளூட் பண்ணல. அப்ரூவலுக்கு வந்து ஒரு 600 ஸ்கொயர் ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வாங்குறீங்க அப்படின்னா ஒரு மினிமம் ஒரு 60,000 ரூபா வந்து அப்ரூவலுக்கு செலவாயிரும். ஸோ இதோட டோட்டல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 3,40,000 ரூபா வந்து ஆகுது. அப்போது நமக்கு வந்து இந்த 18,28,000 ப்ளஸ் 3,40,000 அப்படின்னு கால்குலேட் பண்ணிங்க அப்படின்னா மொத்தம் வந்து 21,70,000 ரூபா வந்து நமக்கு செலவாகுது.
ஸோ அப்போது ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டணும் அப்படின்னா ஒரு மினிமம் வந்து ஒரு 20,70,000 ரூபா, அதாவது 22 லட்ச ரூபா இருந்ததுனா தான் வந்து நம்மளால் வந்து ஒரு நல்ல வீடு வந்து கட்ட முடியும். இதே வந்து இந்த நம்ம வந்து ஒரு 2000 ரூபா அப்படின்னு போட்டு கொஞ்சம் குறைவாக கட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 19 லட்ச ரூபா வந்து நமக்கு மினிமம் வந்து தேவைப்படும். 19 லட்ச ரூபா இல்லாமல் கண்டிப்பாக ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட் வீடு வந்து கட்ட முடியாது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.